பராசர ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வ மணிமேகலையின் அன்பான வணக்கம். திரு ஹரிஹரசாமி ஐயா உங்களுக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு கேள்வி என்னன்னா, குரு ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு நற்பலன்களை தருபவரா தீய பலனை தருபவரா என்பதை தீர்மானிப்பது, அவர் நல்லவரா கெட்டவராங்கிறத டிசைட் பண்றது லக்ன பாவமா இல்லை பூர்வ புண்ணிய பாவமா அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த பாவத்துல வந்து பாவம் அப்படிங்கிறது அதன் அதிபதியிலிருந்து நட்சத்திர அதிபதியிலிருந்து அனைத்துமே அடக்கம் அப்படிங்கிறத, பாவம்ங்கிற ஒரு விஷயம் எல்லாமே அடக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க சொல்லியிருக்கீங்க. பூர்வ புண்ணியம் என்பது குடுப்பனை இல்லையா? இப்போ இதுக்கு நான் ஒரு உதாரண ஜாதகம் போட்டு அதற்கு தெளிவா ஒரு பலனை சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதி நிலை என்பது அவருக்கு ஏற்படுகிறதா, அவர் சேஃப்டியா இருக்காரா, இல்ல அந்த ஒரு ப்ராப்ளங்கள் ஒரு தசாபுத்திகள் ஆகாத தசாபுத்திகள் நடக்கும் பொழுது அது அவரை மட்டும்தான் பாதிக்குதா இல்லை யாரை பாதிக்குதுன்னு எடுக்கிறதுக்கு தெரியணும் முதல்ல. அதுக்கு தெரியணும்னா லக்னாதிபதி சேஃபா இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குருவே லக்னாதிபதியா சொல்றாங்க. இப்போ ஆண் ஜாதகத்துல எல்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு தான் லக்னாதிபதி, லக்னம் இல்லை லக்னாதிபதினா குரு எங்க இருக்காருன்னு பார்த்து அவர் எப்படி இருப்பாருங்கிற நிலையை சொல்லிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ நீங்க அந்த குரு நட்பலனை தருமா தீய பலனை தருமாங்கிறது லக்ன பாவமா இல்லை குடுப்பனையை வச்சு சொல்றதா அப்படின்னு கேட்கும்போது இது கொஞ்சம் கன்ஃபியூஷனான ஒரு டாபிக் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, லக்னத்தை பார்க்கும் பொழுது, குருவை பார்க்கும் பொழுது இவன் இவன் எந்த அளவுக்கு குடுப்பனை மிக்கவன், இவன் எப்படி வாழ்வான், இவனுக்கு என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை லக்னத்தை பாவத்தை வச்சு டிசைட் பண்ணிக்கலாம். இவனுடைய சேஃப்டி, இவனுடைய ஃபியூச்சர் அப்படிங்கிறது லக்ன பாவத்தை யாரை சார்ந்திருப்பான், எப்படி சார்ந்திருப்பாங்கிறத லக்ன பாவத்தை வச்சு முடிவு பண்ணிக்கலாம். இது குருவை வச்சு எடுக்கிறதுங்கிறத விட குருவையும் லக்ன பாவத்தையும் வச்சு தான் முடிவு பண்ண முடியும். ஆனா இந்த பூர்வ புண்ணிய பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஒரு, ஏன்னா பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியவன் சூரியன். அவர்தான் நீ எப்பிறப்பில் எதை சுமர்ந்து எந்த ஆசைகளோடு எந்த பாவத்தை செய்த கர்மாவோடு எப்படி பிறக்கின்றாய், எந்த குலத்தில் பிறக்கின்றாய், எந்த பரம்பரையில் பிறக்கின்றாய், எந்த ஜாதியில பிறக்கின்றாய், உன்னுடைய வம்சம் என்ன, உன்னுடைய குலம் என்ன, உன்னுடைய கோத்திரம் என்ன, உன்னுடைய பிளட் சர்க்குலேஷனுடைய கர்மா என்ன அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் பூர்வ புண்ணிய பாவம் தான் டிசைட் பண்ணுது. இதை வந்து குரு தீர்மானிக்கிறதில்ல, பூர்வ புண்ணிய பாவம் தான் தீர்மானிக்குது. அப்போ அது உட்கார்ந்த நட்சத்திரம், அது வாங்கின சாரம், இது வச்சு இவனுடைய புத்தி எப்படி செயல்படும், இவன் யாரை தேடி. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உயர்குலத்துல பிறந்த ஒரு பொண்ணு அல்லது ஒரு பையன் தாழ்ந்த குலத்துல, இன்னும் சொல்ல போனா எஸ்சி குரூப்ல அது போய் விருப்பப்பட்டு போய் கல்யாணம் பண்ணி இணங்கி இருக்கு அப்படின்னா, இப்போ இவங்க ஒரு ஸ்டேட்டஸ், எனக்கு தெரிஞ்சு எங்கள் கரூர்லாம் ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி சொத்து அப்படிங்கிற ஒரு விஷயங்களெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் மேனுடைய பெண்கள் எல்லாம் அதிகமாக அதிகமாக காலேஜ் லைஃப்லேயே வந்து காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே க காந்தர்வத்தால், அதாவது காதலால் ஈர்க்கப்பட்டு அவர்களெல்லாம் தாழ்ந்த குலத்துல ஒரு இன்னைக்கு இன்னைக்கு அதுக்கெல்லாம் பண்ணி வச்சுட்டு இருக்குது அப்படின்னா அப்ப பாத்துக்குங்க எந்த குரூப்ல போய் ஜாயிண்ட் ஆயிருக்குன்னு. அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் இருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு டார்கெட்டா கூட அதெல்லாம் நடந்தது. இப்ப அது குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் அது ஏன் அப்படின்னு அந்த குளத்துல போய் இந்த பிள்ளைங்க இவ்வளோ ஒரு லக்ஸரியா, இவ்வளோ ஒரு அந்தஸ்தா ஏறினா காரு இறங்குனா காருன்னு இவ்வளோ அந்தஸ்தா வளர்த்தப்பட்ட செல்ல சீமானாக வளர்ந்த பொண்ணு இன்னைக்கு போய் அங்க உட்கார்ந்து இருக்குது அப்படின்னா, அந்த கவுச்சியில போய் வாழுது அப்படின்னா எப்படி வாழுது? அதனுடைய பிளட்டு, அப்போ அவளுடைய பூர்வ புண்ணியம், போன ஜென்மத்தினுடைய கனெக்டிவிட்டி, போன ஜென்மத்துல அந்த அந்த ஒரு குலத்துக்கும் இந்த குலத்திற்கும் என்ன காம்பினேஷன், அதை தேடுகிறது. அந்த செல்கள் அதை தேடுகிறது, அந்த அணுக்கள் அந்த இனத்தை தேடுகிறது. இதற்கு யாருமே மறுப்பு சொல்ல முடியாது. சும்மா போயிட முடியுமா? எல்லாரும் போயிட முடியுமா? அதே மாதிரி தாழ்ந்த குலத்துல பிறந்த ஒரு பொண்ணு, ஒரு பையன் உயர் குலத்துல கல்யாணம் பண்றான்னா அதுக்கும் அவனுடைய அவனுடைய ஜெனட்டிக் தானே காரணம், அவனுடைய வம்சம் தானே காரணம். இது திருமண லைஃப்ல. ஆனா ஒரு தீய பலன்கள் அப்படிங்கும்போது ஒரு திசாபுத்தி ஆகட்டும் கோச்சாரமாகட்டும், திசாபுத்தி ஆகட்டும் கோச்சாரமாகட்டும், குரு பார்வையில இருக்கா, குருவுடைய சுபத்துவம் பெறுதா அப்படிங்கிறதுல இல்லாம பாவத்துவம் அதிகரிக்குதா, குருவே பாவராக மாறிக்குதா, குருவே இப்ப பூர்வ புண்ணியாதிபதியே அட்டம ஆதிபத்தியம் பெறுது. சிம்ம லக்னத்துக்கு உட்காருங்க. பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்துக்கு குரு ஐந்தாம் பாவத்தையும் சொல்றவனா வர்றான், அட்டமஸ்தானத்துக்கும் சொல்றவனா வர்றான். அப்ப அவன் அட்டம ஆதிபத்தியத்தை அதிகமா செய்யறானா பூர்வ புண்ணியத்தை அதிகமா செய்யறாராங்கிற ஒரு விஷயத்த எப்படி கால்குலேஷன் செய்யறது? அப்ப யாரோட சேர்றாரு, எங்க இருக்காரு அப்படிங்கிறத வச்சு தசாபுத்தி கோச்சாரங்கள் என்ன செய்ய காத்திருக்குது அப்படின்னு சொல்றத பூர்வ புண்ணியம் தான் தீர்மானிக்கும். அவனுடைய தலையெழுத்து, அவனுடைய முன்னோர்களுடைய கொடுப்பனை, அவன் போன ஜென்மத்துல செஞ்ச பாவமோ அல்லது போன ஜென்மத்துல இருக்கக்கூடிய ஆசைகளோ அதற்கு தான் காரணம் என்பதை கூறிக்கொண்டு அதை லக்னாதிபதி எப்படி கையாள்கிறான்ங்கிறத லக்னாதிபதியை வச்சு தீர்மானிக்க முடியுமோ தவிர நடத்தக்கூடிய செயல்கள் சுப பலனையும் பாவ பலன்களையும் தீர்மானிக்கக்கூடிய பவர் பூர்வ புண்ணியத்திற்கு உண்டு அப்படிங்கிறதையும், பூர்வ புண்ணியம் நட்சத்திரம், பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற கிரகம், பூர்வ புண்ணியம் ஏறின சாரம், பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர அம்சத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ இதையெல்லாம் வைத்து தான் தீர்மானிக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு இதற்கு உதாரண ஜாதகம் ஒன்றை நான் போட்டு விளக்கத்தோடு தெரிவிக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
வணக்கம். இங்க பாருங்க, இதுதான் இப்போ அந்த உதாரண ஜாதகம். இப்போ சிம்ம லக்னம், விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், சுக்கிர திசை நடக்குது. கேட்ட நட்சத்திரம் இவனுக்கு பாருங்க, கேது திசை முடிஞ்சு, அதாவது புதன் திசை முடிஞ்சு கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை ஆரம்பிக்கும் போது இப்போ வயசு என்னங்கிறீங்க, இருபத்தி மூணு வயசு. அதாவது சுக்கிர திசை முப்பத்தி ஓரு வயசு வரைக்கும் சுக்கிர திசை இருக்குது. அப்போது சுக்கிர திசை முப்பத்தி ஒன்று வரைக்கும் சுக்கிர திசை இருக்குது அப்படின்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜாதகத்தில் நான் நேரடியாக மேட்டருக்கு வந்துடுறேன். நீங்கள் இப்போ சிம்ம லக்கணம், விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், சுக்கிர திசை. நான் சொல்லுவேன் சிம்ம லக்கணத்துக்கு சுக்கிர திசை வரக்கூடாது. அப்போது இங்கே சிம்ம ராசிக்கு வந்தால் அது அவங்க அம்மாவா அவங்க அம்மா குலத்தை பாதிக்கும். ஆனால் இங்கே லக்கணமே சிம்மமானதுனால இவனுக்கு அப்படிங்கும்போது இளைய சகோதர பாவம் அப்படிங்கிற இடத்துல மாரக அந்தஸ்து பெற்று ஒரு மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மூத்த சகோதர பாவம்ங்கிற இடத்துல பதினொன்னாம் இடத்துல உட்காந்து திசை நடத்துது. அங்க பூர்வ புண்ணியாதிபதி குரு இந்த சுக்கிரனோடு அமர்ந்து பூர்வ புண்ணியத்தை பார்க்கறாரு. அட்டமத்தை பார்க்கல, பூர்வ புண்ணியத்தை பார்க்கறாரு. அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு நல்ல புத்தியையும் அந்தஸ்தையும் உயர்கல்வியையும் கொடுக்கணும். ஆனா கொடுத்தாரா அப்படின்னா பாலிடெக்னிக் ரெண்டாவது வருஷம் போகும்போதே இவன் நான் போக மாட்டேன்ட்டான். படிச்சு இந்த பையன் பாலிடெக்னிக் போகிறவன் பாலிடெக் ஆக்சுவலாக வந்து டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் உயர்கல்விங்கிற ஒரு விஷயத்துமே நாலாம் இடத்துல சந்திரன் நீசம். ஆனால் நாலாம் அதிபதி ஆட்சி. ஆனால் சுக்கிர திசை இவன் பாலிடெக்னிக் போய் ரெண்டு வருஷம் படிச்சுட்டு நான் மூணாவது வருஷம் நான் ஒரு வருஷம் தாண்டா எப்படியாவது இதை முடிச்சிடுறா, அரியர் இருந்தால் கூட பார்த்துக்கலாம் முடிச்சிடுறான்னா முடிக்க மாட்டேன்ட்டான். முடிக்க மாட்டேன்னு சொல்லி அவன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயத்துக்கு வேலைக்கு போய் இப்போ கம்பெனியில் மேனேஜராக இருக்கான், வேலை பார்த்துட்டு இருக்கான். ஆனால் நல்ல சேலரியானா இல்லை. இப்போ தொழில் மாறுமா அப்படிங்கிற கொஸ்டினுக்கு வந்து நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த திசை என்ன பண்ணுச்சுன்னா இவனுடைய படிப்பை கெடுத்தது. உயர்கல்வி ஸ்தானத்துக்கு உண்டான குரு ஐந்தாம் இடத்தை பார்த்து டிகிரி இல்லாமல் போச்சு. சரி, இப்போ பூர்வ புண்ணியாதிபதி குரு ராகுவோடையும் மாரகாதிபதியும் சேர்ந்து அவர் அட்டமாதிபதியாக தான் வேலை செய்கிறாரு. அப்போ அஞ்சாம் இடத்தை நாலாம் இடம் அடிப்படை கல்விக்குண்டான டென்த், அதாவது பிளஸ் டூ டிகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படை கல்விக்குண்டான இடத்துக்கு எட்டுல உட்காந்து திசை நடத்துகிற மாரகாதிபதி கல்வியை கெடுத்துட்டாரு. மூத்த சகோதர பாவத்துல இருக்கிற சுக்கிரன் அட்டமாதிபதியும் மாரகாதிபதியும் அந்தஸ்து பெற்று ராகுவோட கோச்சாரத்துல குரு அங்க வந்த காலம் பத்து வருடத்திற்கு முன்பு. இப்ப மேஷத்துல குரு இருக்காரு இல்லையா? இப்ப பதினொன்னாவது வருஷம் மேஷத்துல குரு இருக்காரு. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு பிறப்பு குருவோட சேருவார். இருபத்தி இருபத்தி நாலு வயசு அப்படிங்கும்போது ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா சுத்தி வரும்போது அந்த அந்த கிரகம் பன்னெண்டு வருஷம், அதுக்கடுத்து இருபத்தி நாலு. போன இவனுக்கு வந்து போன பத்து வருஷத்துக்கு முன்னாடி நெரூர்ல, அதாவது மாயனூர்ல சுழல்ல மாட்டி ஆடி பதினெட்டுக்கு ஆடி பதினெட்டுக்கு ஆத்துல காவிரி ஆத்துல குளிக்க போனவங்க, ஆடிப்பெருக்கு குளிக்க போனவங்க சுழல்ல இறங்கி எல்லாரும் குடும்பத்தோட தான் போயிருக்காங்க. ரெண்டு அண்ணனுங்க ரெண்டு அண்ணனுங்க அவனுங்க பாலிடெக்னிக் படிச்சுட்டு இருந்திருக்கானுங்க. இவன் எட்டாவது படிச்சுட்டு இருந்திருக்கான், அவங்க பாலிடெக்னிக் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. கரெக்டா பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கோச்சாரத்துல குரு மேல குரு போயிருக்கு, குரு மேல குரு போயிருக்காரு. அப்போ கோச்சாரத்துல குரு அந்த வீட்டுல இருக்கும்போது அட்டமாதிபதியும் மாரகாதிபதியும் ஒன்று சேர்ந்து மூத்த சகோதர பாவத்துல இணையும் போது இரு மூத்த சகோதரர்களும் சுழல்ல மாட்டி உள்ள போயிட்டானுங்க. இறங்குனதான் கோடு, சுழல்ல அப்படின்னு இறங்குனதான் கோடு, ரெண்டு பேருமே தண்ணிக்குள்ள போயிட்டானுங்க, சுழலுக்குள்ள உள்ள போயிட்டாங்க. மூணாவதா இவனும் போயிருக்கான். இவன் கையை தூக்கிட்டான். கையை தூக்குனதுனால இவனை பிடிச்சி இழுத்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ள போக போக இவனும் பிடிச்சி போனதுல இவனை கையை பிடிச்சி மேல தூக்கிட்டாங்க. ஆனா அண்ணனுங்க மூத்த சகோதர பாவம் ரெண்டு பேருமே சுழலுக்குள்ள உள்ள போய் ஆளை கண்டுபிடிக்கவே முடியல, பாடி கூட கிடைக்கல. மாரகாதிபதியும் அட்டமாதிபதியும். அப்ப கோச்சாரத்துல போன குரு கூட அந்த திசை மாரக அந்தஸ்து பெற்று திசாபுத்தி நடத்தும் போது மூத்த சகோதர பாவங்கள் இருவருக்கும் ஒரு சேர மரணம் நடந்தது. அப்ப இன்னைக்கு அந்த ஜாதகம் வந்திருக்கும் போது அடுத்து இவனுக்கு ஒரு திருமணம் செஞ்சாலும் இப்ப படிக்கவும் இல்லை படிக்கவும் இல்லை ஆனா வீடு சுக்கிர தசை பாருங்க, அந்த சம்பாதிக்கணுங்கிற ஆசையை கொடுத்துருச்சு. ஒன்னஞ்சு ஒன்பதுல இருக்கிற சுக்கிர தசை சம்பாதிக்கணுங்கிற ஆசையை கொடுத்துருச்சு. நகை நட்டுகள் இல்லை, ஆனா சொந்த வீடு இருக்கு, மாடி கட்டி மாடி மேலையும் இப்ப எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, சொந்த வீடு இருக்கு, ஒரு தொழில்னு இருக்கு. கல்யாணம் இப்ப கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாமா அப்படின்னா இப்ப அடுத்து மனைவி களத்திரக்காரகனே மாரக அந்தஸ்து பெறாரு. அப்போ ஒரு குறையுள்ள வீட்டுல நீங்க தகுதி தாராளமா பார்க்காதீங்க.